Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 2க்கான டெஸ்ட் 8 தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் 8க்கான போர்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7th Tamil full test. ஓகேங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட் 9 நடக்கும். டெஸ்ட் 9க்கான போர்ஷன் நம்மளோட ஷெட்யூலில் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இது கம்ப்ளீட் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ். ஓகேங்களா? தமிழ் வகுப்பு 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய முழுவதும் தேர்வு தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பாவண்ணன் கூற்றுகளில் எந்த கூற்று சரி? சிறுகதை, கவிதை, புதினம் என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதி வருகிறார். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பயணம் என்னும் நூலில் பிரயாணம் என்னும் சிறுகதை இடம்பெற்றுள்ளது. இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் என்ன அப்படின்னா இது மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஸோ இதில் புதினம்னு வரக்கூடாது, கட்டுரைன்னு வரணும், தவறு. இது வந்து பயணம் அப்படின்றது சிறுகதை, பிரயாணம் அப்படின்றது நூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 1953ஆம் ஆண்டு நடந்த போருக்கு தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக காயிதே மில்லத் அவர்கள் தெரிவித்தார். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. காரணம் 1962ஆம் ஆண்டு நடந்த போர். பின்வருவதில் சரியான கூற்றுகளை தேர்ந்தெடு. பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 500 பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் பழமொழி 400 என்னும் பெயர் பெற்றது. ஆன்சர் கூற்று 2 மட்டும் தவறுன்றதான் இது. 400 பாடல்கள் கொண்டதுன்னு வரணும். ஐந்தாவது கேள்வி, பொறுத்துக. இது வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் சொல்கிறேன். தன் பொருணை அப்படின்றது தாமிரபரணி. ஓகேங்களா? ஸோ அப்போ 3. அக்கசாலைன்றது பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம் 1. கொற்கை என்பது முத்துக்குளித்தலுக்கு சிறப்பு பெற்றது 4. திரிகூடமலை என்பது வந்து குற்றாலத்தை குறிக்கக்கூடியது. ஸோ 2. ஸோ 3 1 4 2ன்றது தான் சரியான பதில். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது என்ன ஆகு பெயர்? ஆன்சர் சினையாகு பெயர். ஒரு கை குறைகிறது அப்படின்றது கைன்றது சினை. சினை வந்து ஒரு ஆளுக்கு, அதாவது ஒரு பர்சனுக்கு வந்து ஆகி வருவது. ஓகேங்களா? ஸோ ஒரு நபருக்கு ஆகி வருவது. அப்போ எது ஆகி வந்திருக்கு? சினை தான் ஆகி வந்திருக்கு. அப்போ அது சினையாகு பெயர். ஒருவர் வாழும் நெறி யாது என வள்ளுவர் கூறுகிறார். ஆன்சர் ஒருவர் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத குணம். பொறுத்துக. வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஆன்சர் சொல்கிறேன். அன்பே தகழியாக. அப்போ ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு 2. ஆர்வமே நெய்யாக 1. சிந்தை இடுதிரியாக 4. ஞானம் விளக்காக கொண்டு அப்படின்னு வந்துச்சுன்னா ஆன்சர் 3. அப்போ 2 1 4 3ன்றதா சரியானது.
பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மழைப்பொழிவு எனும் நூலில் தொகுத்துள்ளார் கிவா ஜெகநாதன். இதில் எந்த கூற்று சரி? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் கூற்று 1 மட்டும் சரி. மழைப்பொழிவு அப்படின்றது தவறு. மழை அருவின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ மழை அருவி அப்படின்றது தான் சரியானது. ஸோ இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. பொறுத்துக, வீடியோ பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் சொல்கிறேன். நேர்மை அப்படின்றது இன்டெகிரிட்டி தான் 1. வானியல்ன்றது அஸ்ட்ரானமி 2. கண்ணியம்ன்றது டிக்னிட்டி 3. உபதேசம்ன்றது ப்ரீச்சிங் கரெக்ட் தான். ஸோ ஆன்சர் 1 2 3 4. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. எந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஓமை அணி. தற்று போல இந்த வரிகள் வந்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பின்வருவனில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை எனும் முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க முனைந்தவர் வந்து முடியரசன். மணக்கொடி வியங்கும் திருமணங்களை கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் கார்ம வீரர். ஆன்சர் அனைத்தும் தவறு. ரெண்டுக்குமே வந்து காயிதே மில்லத் தான் வரணும். நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம்? ஆன்சர் திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலி என்பது தான் சரி. 14வது கேள்வி. தொல்காப்பியத்தையும் படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன் என கூறியவர் யார்? ஆன்சர் வ.உ. சிதம்பரனார். வ.உ. சிதம்பரனார் கூறியதாக எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை. பின்வருவனவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து ராஜ மார்த்தாண்டனின் கவிதைகள் என்னும் நூலில் எழுதியுள்ளார். கொங்குதேர் வாழ்க்கை என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித் துறையுடைய பரிசு பெற்றவர். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். ஆன்சர் கூற்று 3 மட்டும் சரி. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து இவர் வந்து கொங்குதேர் வாழ்க்கைன்னு இது பண்ணியிருப்பார். ஸோ வந்து ராஜமார்த்தாண்டோட கவிதை அப்படின்ற அந்த நூல் தான் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையுடைய பரிசு பெற்றிருக்கும். ஆறாவது வீடியோ பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் சொல்கிறேன். ஆன்சர் பந்தல் அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ லாஸ்ட் எழுத்து தப்பு, அப்போ அது வந்து கடைப்போலின்னு வரும். ஸோ 4. மைஞ்சு அப்படின்றது மஞ்சுன்னு வந்திருக்கணும். முதல் எழுத்து தவறு. முதல் எழுத்துனா முதல் போலி, அப்போ 1. அடுத்து 5 அப்படின்றது 5ன்னு வந்திருக்கணும். ஸோ எல்லாமே தப்பாக தான் இருக்குது. அப்போ முற்றுப்போலி, அப்போ இதுக்கு 2. அரையர் அப்படின்னா அரையர் அப்படின்னு வரணும். ரை வந்திருக்கு தவறு. அப்போ இடையில இருக்க தான் தப்பு, அப்போ இடைப்போலி. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் 3. 4 1 2 3ன்னு வரணும். முத்துராமலிங்க தேவர் 1963ஆம் ஆண்டு எந்த மாதம் இவ்வுலக வாழ்வை விட்டு நீங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றார்? ஆன்சர் அக்டோபர் மாதம் 30ஆம் நாள்.
ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. ஆன்சர் இரண்டும் தவறு. அப்படியே இது இதுக்கு வரணும், இது வந்து இதுக்கு வரணும். 19வது கேள்வி, 1934ஆம் ஆண்டு கமுதியில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எந்தெந்த தேதிகளில் நடத்தினார்? ஆன்சர் மே 12, 13 ஆகிய தேதிகளில் குற்றப்பரம்பரை சட்டம் எதிர்ப்பு மாநாட்டை வந்து 1934 கமுதியில் நடத்தியிருப்பார் முத்துராமலிங்க தேவர். 20வது கேள்வி, சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கூற்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. சரியா தவறா? சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்தபணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 வினாடிகளில் விடுதலை பெறும். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. காரணம் 5 நிமிடங்கள்னு வரணும். ஒன்றன்பால் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் அக்ரிணை ஒருமையை குறிக்கும். பலவின் பால் என்பது அக்ரிணை பன்மை. 22வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆப்பிரிக்கா சிங்கங்கள் காணப்படுகிறது. காட்டுக்கு அரசன் என்று சிங்கத்தை சொல்கிறார்கள் இயற்கை விஞ்ஞானிகள். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூற்று 1 பார்த்துக்கோங்க. கூற்று 1 வந்து ஆன்சர் தவறு. காரணம் ஆசிய சிங்கங்கள்னு வரணும். கூற்று 2க்கு வந்து புலின்னு வரணும். ஸோ ஆன்சர் வந்து கூற்று 2ம் தவறு. லிங்குவிஸ்டிக்ஸ் கலைச்சொல் தருக. ஆன்சர் மொழியியல். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜூல்ஸ் வர்ன். இவர் 85 நாளில் உலகத்தை சுற்றி என்னும் புதினத்தை எழுதியுள்ளார். ஆன்சர் கூற்று 1 2 1 சரி 2 தவறு. 85 நாள் என்பது தவறு. 80 நாளில் உலகை சுற்றி என்ற நூலை எழுதியிருப்பார். நே என்பதன் ஓர் எழுத்து ஒரு மொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அன்பு. நேசம் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நேசம்ன்றது அன்பு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ மொத்தம் வந்து 25 கேள்விகள் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 25 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் போட்டு வச்சுக்கோங்க. ஆல் போட்டு வச்சா தான் அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணும்போது ஈஸியாக ஃபஸ்ட் நாளில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.